Hi guys, welcome back to Mr Voice Over. So இந்த சீரீஸ் முடிய போகுதுன்னு யாருக்கெல்லாம் கவலை இருக்குது அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஃபைனல் பார்ட் தானே பார்க்க போகிறோம். ஸோ இவ்வளோ நாள் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருந்த இந்த சீரீஸ் இன்றைக்கி ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஸ்டார்டிங் சீன்லேயே அங்கிள் பார்த்தீங்கன்னா அந்த ஆவியை வந்து அழிச்சாச்சுன்ற மாதிரி நினைக்கவும், பட் அது இன்னுமே அழியாமல் ஹீரோ உடம்புக்குள்ளே வர ட்ரை பண்ணுது. அப்போ அந்த அங்கிள் அந்த ஈவில் ஸ்பிரிட்டை தடுத்து நிறுத்த அவருடைய வெப்பனை வச்சு ஸ்டாப் பண்ணிட்டு அங்கிள் ஹீரோயின் கிட்ட சீக்கிரமாக அந்த பிரேஸ்லெட் வெப்பன் எங்கே இருக்குன்னு பாரு, அப்போ தான் இதை அழிக்க முடியும் அப்படின்னும் போது ஹீரோயினும் அதை தேடிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அந்த ஸ்பிரிட் பார்த்தீங்கன்னா அங்கிள் அட்டாக் பண்ணிடுது. இதனால அங்கிள் வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் கீழே விழுந்துட்டாரு. ஹீரோடைய உடம்புக்குள்ள அந்த ஸ்பிரிட்டும் வர பார்க்க அதுக்குள்ள ஹீரோயின் கரெக்டாக அந்த பிரேஸ்லெட்டை தூக்கி எறிய ஹீரோவை அதை கேட்ச் பிடிச்சி ஒரு வழியா அந்த ஸ்பிரிட்டை அழிச்சிட்டான். அடுத்தது உடனே நம்ம ஹீரோ அங்கிள் கிட்ட வந்து அவருடைய நெஞ்சில கை வச்சு அழுறான். ஹீரோக்கு அப்பா மாதிரி பார்த்துக்கிட்டது அங்கிள் தானே. ஸோ அந்த மேஜிக்கல் லேடி ஆல்ரெடி அங்கிள் கிட்ட சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்பிரிட்னால உங்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு. பட் அங்கிள் தானே கேட்காம ஹீரோக்காக அந்த ஆவி கூட சண்டை போட்டு செத்து போயிட்டாரு அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே அங்கிள் ஹீரோ நேம சொல்லி கையேற்றா பாடிஸோட என்னால் மூச்சு விட முடியல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. ஹீரோ ஹீரோயின் இதை பார்த்து செம்மையா சந்தோஷமாகறாங்க. அப்பதான் அங்கிள் ப்ரொஃபஸரை போய் செக் பண்றாரு. அவரும் நல்லா தான் இருக்கிறாரு. அங்கிள் ப்ரொஃபஸருடைய தலையை தடவி விட்டு நீயும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ட அப்படின்னு சொல்றாரு. கரெக்டாக அந்த இடத்துக்கு சாங்கும் ரேங்கும் பார்த்தீங்கன்னா போலீஸை கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஸோ போலீஸும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதை பார்த்து ஹீரோ அங்கிள் கிட்ட என்ன இருந்தாலும் ப்ரொஃபஸர் பாவம் தானே, இத்தனை கொலை பண்ணது அந்த அவருடைய உடம்புக்குள்ள இருந்த ஆவி தானே அப்படின்னும் போது அதுக்கு அங்கிள் இதெல்லாம் நமக்கு தான் தெரியும், மற்றவங்க கண்ணுக்கு இது கொலை தானே, ஸோ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே போலீஸ் வந்து ப்ரொஃபஸரை கூட்டிட்டு போயிடுறாங்க. அவரும் ஹீரோவை பார்த்துட்டே போறாரு. அடுத்தது ஹீரோயின் அவளுடைய வீட்டில் வெட்டுறதுக்காக நம்ம ஹீரோ வரான். ஹீரோயினுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேகமாக வெளியில வந்து ஹீரோயின் கிட்ட அவளை வந்து ஹக் பண்ணி நீ ஓகே தானே, வேற எதுவும் உனக்கு அடிப்படல அப்படின்னு கேட்டுட்டு ஹீரோயின் உள்ள போக சொல்லிட்டு அம்மா வந்து ஹீரோவை பிடிச்சி திட்டுறாங்க. நான் தான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல இந்த மாதிரி அவளுக்கு எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு, உன்னால தான் அவள் ரெண்டு தடவையும் கஷ்டப்பட்டிருக்கா அப்படின்னும் போது ஹீரோயின் வந்து அவளுடைய அம்மா கிட்ட பாங் பாலுக்கு எதுவுமே தெரியாதுமா, ஸோ அவனை திட்டாதீங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே அவளை உள்ள போக சொல்லிடுறாங்க. ஹீரோயின் உள்ள போனதும் ஹீரோயின் அம்மா மறுபடியும் ஹீரோ கிட்ட நாங்கள் நாளைக்கு இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவோம், நீ அவளை டிஸ்டர்ப் பண்ணாத, அதுதான் அவளுக்கு நல்லது, நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் ஹீரோ அவளுடைய அம்மா கிட்ட இந்த செயினை மட்டும் கியான்ஜி கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறான். போலீஸ் ஸ்டேஷன்ல ப்ரொஃபஸர் கிட்ட அவர் கொலை பண்ணவங்களுடைய போட்டோஸ்லாம் காமிச்சு இந்த கொலையை பண்ணது நீங்க தானே அப்படின்னு கேட்குறாங்க. ப்ரொஃபஸரும் அதுல அவருடைய அப்பா போட்டோ இருக்கிறத பார்த்து ஃபீல் பண்ணிட்டு ஆமா இவங்க எல்லாத்தையுமே நான் தான் கொலை பண்ணேன்னு ஒத்துக்கிறாரு. ஸோ என்கொயரியும் முடியுது. ப்ரொஃபஸருடைய அம்மாவை ஃபீல் பண்ணிட்டு அவனை பார்க்க வந்திருக்காங்க. அவனுடைய அம்மா ப்ரொஃபஸர் கிட்ட இதெல்லாம் நீ பண்ணலை தானே அப்படின்னு அவங்க கிட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் தான் பண்ணேன், என்னுடைய வீக்னஸை யூஸ் பண்ணி தான் அது எனக்குள்ளே வந்துடுச்சு, ஸோ அதுக்கு நான் தான் தண்டனையை அனுபவிக்கணும், தெரிஞ்சோ தெரியாமலேயோ நானும் இதில் இன்வால்வ் ஆகிட்டேன், ஸோ இனி நீங்கள் என்னை பார்க்க வராதீங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. ப்ரொஃபஸருடைய அம்மாவும் நானும் அதுக்கு காரணம் தான், நீ இப்படி ஆனதுக்கு, நான் டெய்லியும் உன்னை பார்க்க வருவேன்ற மாதிரி சொல்லி கதறி அழுறாங்க. ஸோ நீ என்னை மன்னிக்கிற வரைக்குமே நான் வந்துட்டே தான் இருப்பேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை இவங்க இந்த லவ்வை கொடுத்துருந்தா அவனும் ஸ்ட்ராங்காக இருந்து அந்த ஈவில் ஸ்பிரிட்டை வரவிடாமல் பார்த்துருக்கலாம் போல.
அடுத்த சீனில் நம்ம ஹீரோயின் வீட்டை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. ஹீரோயினும் ஹீரோக்கு கால் பண்ணி எல்லா திங்ஸையும் பேக் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவளுடைய அம்மா கூப்பிடவும் ஹீரோ கிட்ட நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லி கீழே போகிறா. அப்படி திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி ஹீரோயின் கிளம்ப போகும்போது ஹீரோ அங்கே வந்துட்டானா அப்படின்னு தேடிட்டு இருக்கிறா. பட் எங்கேயுமே இல்லாததுனால அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அப்படியே காரில் ஏறுறா. பட் இதெல்லாம் நம்ம ஹீரோ தூரத்துல இருந்து பார்த்துட்டு தான் இருப்பான். அடுத்ததான் நம்ம ஹீரோயின் ஷிஃப்ட் ஆனதும் ஹீரோவுக்கு கால் பண்ணி நம்ம ஹீரோயின் பேசுகிறாங்க. எனக்கு அங்கேருந்து ஷிஃப்ட் ஆக மனசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, உன்னை பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோ ஹீரோயின் கிட்ட நீ நல்லபடியாக படித்து உன்னுடைய எக்ஸாமில் பாஸ் பண்ணி காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணி காலேஜில் சேர்ந்துரு, ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கு ஹீரோயின் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னை மிஸ் பண்ணலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ வந்து மிஸ் பண்ணாமல் எப்படி இருப்பேன், ஸோ நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அப்படின்னா எதுக்கு என்னை பார்க்க வரல அப்படின்னு ஹீரோயின் கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ நீ என்னை பார்த்துட்டா நான் உன்னை இங்கேருந்து போகிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கவே மாட்டேன், அதனால தான் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீ நல்லா படிச்சதுக்கு அப்புறம் நானே உன்னுடைய அம்மா கிட்ட வந்து பேசுகிறேன் சரியா அப்படின்னு சொல்கிறான். இப்படியா ஹீரோவும் ஹீரோயினும் பிரிஞ்சு போக ஹீரோயின் வந்து இங்கே வந்து சின்சியராக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஹீரோவும் எப்போதும் எப்படி இருப்பான், தனியாக ரோபோ மாதிரி லோன்லியாக இருப்பான் இல்லையா, ஸோ அதே மாதிரி சுற்றிட்டு படிச்சுட்டு இருக்கான். அப்போ அவனும் அந்த சாங்ராங் கூட சேர்ந்து நல்லா மிங்கிள் ஆகிட்டான். இப்படி போக போக ஹீரோயினுக்கு எக்ஸாம் ரிசல்ட் வருது. அதை பார்க்கறதுக்கு நம்ம ஹீரோயின் வந்து டென்ஷனாக வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்க அந்த டைம்ல ஹீரோயினுடைய தலைக்கு மேலே ஒரு பேய் வந்து தூங்கிட்டு இருக்கும். ஹீரோயினும் அது இருக்கிறத ஃபீல் பண்ணி பார்த்துட்டு அதை கண்டுக்காம இருக்கவும் அந்த பேயும் அவளை பார்த்துடுத்து அவளுடைய மூஞ்சிக்கு முன்னாடி போய் நீ என்னை பார்த்துட்டு தானே, நான் பார்த்துட்டேன், என்னை பார்க்க முடியுது தானே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஹீரோயின் கோபத்தில் நானே ரிசல்ட் எப்போ வருன்ற மாதிரி டென்ஷன்ல இருக்கிறேன், நீ வேற பாத்தியா பாத்தியான்னு கேட்குற அப்படின்னு ஒரு அறை விடுறா. அது பாவம் போல போய் கீழே விழுந்துருச்சு. இவகிட்ட நம்ம அப்படி என்ன கேட்டுட்டோம் இப்படி அடிக்கிறாளே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுவும் போயிடுது. அடுத்தது நம்ம ஹீரோயின் அவளுடைய நம்பர்லாம் போட்டு ரிசல்ட் வந்ததும் அவளுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் டல்லாக மாறுது. எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டாங்க போல. அடுத்தது அப்படி ஃபீல் பண்ணிட்டு நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி இப்படி நான் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னும் போது ஹீரோ ஃபீல் பண்ணுறான். சரி விடு, நெக்ஸ்ட் டைம் நல்லா படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹீரோயின் நீ இந்த வருஷத்தில் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு போயிடுவல்ல, பட் நான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ வந்து அப்போ நான் வேணா செமஸ்டரில் ஃபெயில் ஆகிட்டவா அப்படின்னு கேட்குறான். கிண்டல் பண்ணாத, நீ நல்லா படித்து நல்லா ஜாபுக்கு போகணும், அப்போ தான் அம்மாவை ஒத்துக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் நம்ம ஃபியூச்சருக்கு தேவைப்படுறத நான் எல்லாமே ஏர்ன் பண்ணிட்டு அப்புறமா உங்கள் அம்மா கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். அப்படியே சீன் அங்கே கட் ஆகுது. இப்போ ஹீரோடைய காலேஜில் ப்ரொஃபஸர் குரூப் அசைன்மெண்ட்ன்ற மாதிரி ஒரு இதை கொடுத்து போர்டில் ஸ்டூடெண்ட்ஸ் நேம் எழுதி போடுறாங்க. ஹீரோடைய குரூப் மெம்பர்ஸும் அவங்ககிட்ட இந்த அசைன்மெண்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அவனும் சரின்ற மாதிரி சொல்லிட்டான். ஸோ முன்னாடி பண்ண மாதிரி இந்த டைம் போர்டில் நேம் எல்லாம் எரேஸ் பண்ணாமல் அப்படியே நம்ம ஹீரோ வெளியில் வந்ததும் சாங் வேகமாக ஹீரோ கிட்ட ஓடி வரான். ஹீரோவும் சாங் கிட்ட என்னன்ற மாதிரி கேட்கும்போது அதுக்கு சாங் வந்து நீ வந்தாதான் புரியும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் அங்கே திரும்பவும் கிளப்ல மெம்பர்ஸ் இல்லாததுனால க்ளோஸ் பண்ண சொல்லி நோட்டீஸ் ஓட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஹீரோ அதுக்கு என்ன என்ன பண்றது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சாங்கும் ரேங்கும் அப்புறம் அந்த சீனியர் பொண்ணு இவங்கெல்லாம் கிளப்ல இருந்து போயிட்டாங்க, நீயும் நானும் தானே இருக்கிறோம், ஸோ எப்படியாச்சும் ஆளை சேர்க்க பாரு அப்படின்னு சொல்றான். பட் ஹீரோ எனக்கு கிளாஸ் இருக்குது அப்படின்னு சாங்கை கண்டுக்காம போயிட்டான். சாங்கும் புலம்பிட்டே இருக்க ரேங்க் ஃபோன் பண்ணி ரொம்பவே திட்டுறான். சீக்கிரம் வா, கிளாஸ் முடிஞ்சு வராம என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். சாங்கை பேச விடாம ரேங்க் அவன் பாட்டுக்கு பேசிட்டு ஃபோன் வச்சிட்றான். வரண்டா, ஏன்டா இப்படி பண்றீங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வரான். அடுத்தது ரேங்கை காமிக்கிறாங்க. அவனுக்கு அவங்க பாட்டி வந்து ஒரு கம்பெனியையே வச்சு கொடுத்துருக்காங்க. அவன் ஒருத்தர்கிட்ட பேய் ஓட்டுறதை பத்திலாம் டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கிறான். கோஸ்ட் நம்மளே மாதிரி ஹியூமனுக்குள்ளேயும் இருக்கும், அதை விரட்ட சில டெக்னிக்லாம் இருக்குது. எங்களுடைய கிளப் வந்து நிறைய பேருக்கு அவங்க இழந்த லைஃபை திருப்பி கொடுத்து அவங்கள நல்லபடியாக வாழ வச்சிருக்குது, இன்க்ளூடிங் கோஸ்டையும் கூட அப்படின்னும் போது இவ்வளோ நேரம் கதை கேட்டுட்டு இருந்தவன் ரேங்க் கிட்ட ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டு அப்படின்னு சொல்றான். ரேங்கும் புரியாம என்னன்ற மாதிரி கேட்க அதுக்கு அவன் இது ரெஸ்டாரண்ட்டுன்னு நினைச்சி ஒரு பவுலில் சூப் கொடுக்கலான்னு வந்தேன், சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு போகவும் சாங் அவனுடைய எதிரில் வந்துட்டு போறான். சாங்கும் ரேங்க் கிட்ட இது யாரு அப்படின்னு கேட்க அதுக்கு ரேங்க் வந்து கிளப்புக்கே ஒரு ஆள் கிடச்சிட்டுன்னு நினச்சேன், பட் இந்த ஃபன்னி காய் நம்ம கிளப் லோகோவை பார்த்து ரெஸ்டாரண்ட்டுன்னு நினச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அது சரி நீ நம்ம கிளப்புக்கு ஆள் சேர்த்துட்டியா அப்படின்னு கேட்குறான். சாங்கும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, ஆமா நீ என்ன பண்ணுவ, ஒரு வேலையும் உருப்படியாக செய்யாத, என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ண பாட்டிக்கு நான் என்ன செய்ய போறேனே தெரியல, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மணியை போட்டுட்டு சும்மா இருக்க சொல்றியா, கிளப்பை எப்படியாச்சும் நல்ல லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேங்க் கெத்தா சேர்ல உட்காந்து சாங் கிட்ட ரூம்லாம் டஸ்டா இருக்குது தொடச்சி வை அப்படின்ற மாதிரி சொல்றேன். அதுக்கு சாங்கும் எல்லாம் நேரம்டா, இன்வெஸ்ட் பண்றதுனால ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறான். அப்படியே சீன் கட்டாக அங்கிளை வந்து பேய் ஓட்டுறதுக்காக ஒரு வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அதனால அங்கிள் அங்கே போய் அவங்க வீட்டில் ஒருத்தரை பார்த்து சாரி கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த வீட்டில் உள்ளவர் இதை சொல்ல தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், பட் நீங்கள் ஃபோன் எடுக்கல, நீங்கள் இப்போல்லாம் அந்த அளவுக்கு பேய் ஓட்டுறது இல்லையா அப்படி அந்த லேடி சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இவரும் கோவத்தில் என்னை பற்றி சொன்ன அந்த லேடி யாரு அப்படின்னு கேட்குறாரு. அதான் அந்த பொதிஸ்டிவா, 1000 வருஷம் பழமையான ஒரு வெர்ஜின், அவங்க தான் சொன்னாங்க அப்படின்னும் போது அங்கிள் வந்து ஷாக் ஆகுறாரு. ஏன்னா அங்கிள் ஒரு மேஜிக்கல் லேடி கிட்ட போய் பேசுவாங்க இல்லையா, ஸோ அவங்க தான் அந்த போதிஸ்டிவா. அப்போ இங்கே வந்து இருக்கிறது ஃப்ராடு போல. அந்த லேடியும் அப்படியே மேஜிக்கல் லேடி மாதிரி வந்து கையில பஞ்சு மிட்டாய் வைக்கிற மாதிரி கலர் கலராக வச்சுட்டு ஆவி கிட்ட பேசுற மாதிரி ஆக்ட் பண்ணுது. ஏய் ஆவி இங்க என்ன பண்ற, உன்னை எப்படி வரட்டுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கிள் வந்து கத்தி இது அந்த மேஜிக்கல் லேடி இல்லை, இது ஃப்ராடு அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த லேடியும் நீ தான் ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபைட் பண்றாங்க. அப்படியே சீன் கட்டாக போலீஸ் ஆஃபீஸர் ப்ரொஃபஸரை கண்டுபிடிச்சதுனால அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸரும் உள்ள வந்து பார்த்தா அங்க இந்த அங்கிளையும் அந்த மேஜிக்கல் லேடியையும் பிடிச்சு வச்சிருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸரும் அங்கிள் கிட்ட ஏன் இப்படி அந்த லேடி அடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அங்கிள் வந்து இந்த லேடி தான் ஃப்ராடு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு லேடி திரும்பவும் அங்கிளை வந்து அட்டாக் பண்ணுது. இதை பார்த்து அங்கிளும் போலீஸ் கிட்ட இந்த லேடிக்கு வந்து கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. ஹீரோ கிட்ட ஒரு ரெண்டு பொண்ணுங்க வந்து ஃப்ரெஷர்ஸ் டே பார்ட்டி இருக்குது, ஸோ வான்ற மாதிரி கூப்பிடுறாங்க. பட் ஹீரோ எனக்கு அதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்றான். அட்லீஸ்ட் ஹீரோயின் இந்த காலேஜ்லயாவது ஜாயின் பண்ணியிருந்தாவது ஹீரோ இன்ட்ரெஸ்டாக வருவான் இல்லையா, பட் அவள் தான் ஃபெயில் ஆயிட்டாளே. ஸோ அடுத்தது ரெண்டு பொண்ணுங்க ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க.
அங்கே பார்ட்டியும் செம இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்குது. சீனியர் பசங்க எல்லாருமே புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிற கேர்ள்ஸை வந்து சைட் அடிச்சிட்டு இருக்கானுங்க. அதில் ஒருத்தன் ஒரு பொண்ணு செமையாக இருந்தா நீ பாத்தியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவனும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு இருக்க இதெல்லாம் கவனிக்காத நம்ம ஹீரோ அவங்க யாரையுமே அப்படியே கவனிக்கல. அப்போ ஒரு பொண்ணு கியான்ஜின்ற மாதிரி இன்ட்ரோ கொடுக்க ஹீரோ இதை கேட்டதுமே டக்குன்னு அப்படியே பார்க்குறான். பார்த்தா அது உண்மைக்குமே ஹீரோயின் தான். அந்த சீனியர் பசங்க ஒரு பொண்ணு அழகா இருக்கான்ற மாதிரி சொல்லி பேசியிருப்பாங்கல்ல, அது நம்ம கியான்ஜியை பற்றி தான். உடனே அந்த பசங்க ஹீரோயின் கிட்ட உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் ஆமா இருக்குது, என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோ காமிக்க எல்லாரும் அப்படியே நம்ம ஹீரோ பார்க்குறாங்க. அவனும் வெக்கத்தில் சிரிச்சிட்டு இருக்கிறான். அடுத்தது நம்ம ஹீரோ ஹீரோயின் தனியாக உட்காந்து பேச ஹீரோ ஹீரோயின் கிட்ட எக்ஸாமில் பாஸ் ஆகலைன்னு போய் தானே சொன்னேன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஹீரோயின் எல்லாம் சஸ்பென்ஸாக இருக்கட்டும் தான் நான் அப்படி சொன்னேன், இதுவும் செமையாக இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கு ஹீரோ வந்து நீ ஃபெயில் ஆயிட்டேன்னு சொன்னது எனக்கு கஷ்டமாக போயிட்டு, பட் இப்போ தான் நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறேன், இனி டெய்லியும் உன்னை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அடுத்தது ஹீரோயின் கிட்ட நீ எங்கே தங்கியிருக்க அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் உன்னுடைய வீட்டு பக்கத்தில் தான் அங்கிள் வீடு இருக்குது, அங்கே தான் நான் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்ல அடுத்தது ஹீரோயினை அவளுடைய வீட்டில் விட்டுட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் வருது. அங்கிளை பிடிச்சு வச்சிருக்காங்கல்ல அதனால தான். ஸோ ஹீரோவும் அங்கிளை பார்க்க வேகமாக வர அங்கிள் ஜெயிலுக்குள்ளே இருந்து ஹாய்டா ஹீரோன்ற மாதிரி சொல்கிறாரு, ஏதோ பிக்னிக்ல இருக்கிற மாதிரி. ஹீரோவும் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு நம்ம அங்கிளை வந்து வெளியில் கூட்டிகிட்டு வரான். வெளியில் வந்ததும் அங்கிள் கிட்ட ஏன் இப்படி சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அங்கிள் வந்து அந்த பொம்பளை சரியான ஃப்ராடுப்பா, அதுதான் என்ன ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணி இப்படி கோத்து விட்டுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்ல ஹீரோ அங்கிள் கிட்ட நீங்கள் இனிமேல் பேய் ஓட்டெல்லாம் போக வேணாம், என் கூடவே இருங்க, நம்ம குடும்பத்தில் எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் தான், ஸோ என்ன என் கூடவே இருங்க சரியா அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அங்கிள் வந்து ஃபீல் பண்ணி உனக்கு இப்படி எமோஷனலாக பேசி நான் அழ வைக்க நல்லா தெரிஞ்சிருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த சீனில் நம்ம ஹீரோயினா அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிளைண்ட் டேட்டுக்கு கூப்பிடுறாங்க. அதுக்கு ஹீரோயின் வந்து இந்த கேமில் அவங்க லைஃப் பார்ட்னர் தான் சூஸ் பண்ணுவாங்க, பட் எனக்கு பாய் ஃப்ரெண்ட் தான் இருக்குதுல்ல அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு ஹீரோயின் ஃப்ரெண்டு அதெல்லாம் பார்த்துக்கலாம், இது செம ஃபன்னாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்னு அவளை கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹீரோயினுக்கு ஆசையாக இருக்கிறதுனால அவளும் ஓகேன்ற மாதிரி சொல்லிட்டான். ஹீரோ ஹீரோயினுக்காக லஞ்செல்லாம் வாங்கி வச்சுட்டு அவளை காணோன்ற மாதிரி ஃபோன் பண்ணுறான். பட் ஹீரோயின் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா இல்லையா. உடனே ஹீரோயினும் ஹீரோ கிட்ட கிளாஸ் அசைன்மெண்ட்டுக்கு நான் ஃப்ரெண்டு கூட ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு போய் சொல்லிடுறாங்க. அடுத்தது இவங்க இப்படி ப்ளே பண்ணிட்டு இருக்கிறத அவங்க கேங்ல இருந்த ஒருத்தன் இப்படி பிளைண்ட் டேட் பண்ணிட்டு இருக்கோன்ற மாதிரி போட்டு விட ரேங்கும் இதை பார்த்து ஹீரோவுக்கு கால் பண்ணி கேஎன்ஜி எங்க இருக்கான்னு கேட்குறான். அதுக்கு ஹீரோ வந்து அவ அவளுடைய ஃப்ரெண்டு கூட உட்காந்து அசைன்மெண்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்ல அதுக்கு ரேங்க் வந்து அப்படியா, அப்ப நான் உனக்கு ஒரு வீடியோ அனுப்புறேன் பாரு அப்படின்னு போட்டு விட்டுறான். ஹீரோவும் இரு உன்னை என்ன பண்றேன் பாரு, என்கிட்டயே போய் சொல்லியிருக்கியா அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு பார்த்துட்டு இருக்கிறான். உடனே ஹீரோயின் கேம் விளையாடுற இடத்துக்கு போய் ஹீரோயின் பின்னாடியே போய் நிற்கிறான். பட் ஹீரோயினுக்கு அது தெரியல, அவளுடைய ஃப்ரெண்டு தான் கண்ணை காமிக்கிறான். அதை பார்த்து ஹீரோயின் பக்கத்தில் இருக்கிறவனும் ஹீரோவை யாருன்ற மாதிரி கேட்க ஹீரோவும் கியான்ஜியை தொட்டு நான் தான் கியான்ஜியோடைய பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான். அடுத்தது நம்ம ஹீரோயின் வந்து வெளியில வந்து ஹீரோ சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோ கடுப்பில் உனக்கு தான் பாய் ஃப்ரெண்ட் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இங்கே விளையாடுறதுக்கு வந்த அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஏய் கோச்சிக்காதப்பா, நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு தான் கேம் விளையாட வந்தேன், வேணும்னா போய் கேட்டுக்கப்பா அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு ஹீரோ வந்து என்ன இருந்தாலும் என்கிட்ட போய் சொல்லிட்டல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஹீரோயின் வந்து சொன்னால் விட மாட்டல்ல, காலேஜில் இதெல்லாம் சகஜம் தானே, இதெல்லாம் என்ஜாய் பண்ணலன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஹீரோ வந்து அப்போ நீ காலேஜுக்கு படிக்க வரல, இதுக்கு தான் வந்திருக்கியா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் சரி ஓகே சாரி சரியா, இதுக்கு மேலே அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஹீரோவை காம் டவுன் பண்ண அப்படி ஹீரோ ஹீரோயினை வீட்டில் விட்டா வரான். அப்போ தான் ஹீரோயினோடைய அம்மா ஹீரோயினுக்கு மெசேஜ் அனுப்பி சீக்கிரமா வா நான் வீட்டில் தான் இருக்கேன்ற மாதிரி அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்து ஹீரோயின் ஹீரோ கிட்ட சரி நீ கிளம்பு, அம்மா உன்னை பார்த்துட்டா தேவையில்லாத பிரச்சனை வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, பட் ஹீரோ வந்து ஹீரோயினுடைய கையை பிடிச்சி அவளுடைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அவளுடைய அம்மா கிட்ட பேசணுன்ற மாதிரி சொல்லி உள்ள வரான். ஹீரோயினுடைய அம்மா ஹீரோ கிட்ட இந்த டைம்ல பார்க்கணும்னு வந்திருக்கீங்கன்னா விஷயம் இல்லாமல் இருக்காது, ஸோ என்னன்ற மாதிரி கேட்கும்போது ஸோ ஹீரோ அதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் காலேஜுக்கு வந்துட்டோம், ஸோ நாங்கள் டேட்டிங் போக பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அம்மாவும் இவ்வளோ நாள் என்கிட்ட கேட்டுட்டு தான் போனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோயினும் அம்மா அப்படின்னு சொல்ல வர அதுக்குள்ள அவளுடைய அம்மா நான் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் பேசுறதை விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்து ஒன்று பிடிக்காது, என்னுடைய பொண்ணு கோமால இருந்து எந்திரிச்சதுல இருந்து திடீர்னு இந்த ரிலேஷன்ஷிப் வந்ததுனால என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் டல்லாக வெளியில் வரான். பட் அங்கே நடந்த சீனே வேற. ஹீரோயினுடைய அம்மா அவளுக்காக ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ ஹீரோவும் வெளியில வந்து ஹாப்பியாக துள்ளி குதிக்கிறான். உள்ள ஹீரோயினும் அவளுடைய அம்மாவுக்கு தேங்க்யூன்ற மாதிரி சொல்லிட்டு இந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் ப்ரொஃபஸருக்கு அவருடைய அம்மா வந்து சாப்பாடு கொண்டு வந்து பேசுறதை காட்டுறாங்க. ப்ரொஃபஸர் அவருடைய அம்மாவுக்காக ஒரு செயினை கொடுக்குறாரு. இது அவரே அம்மாவுக்காக ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ ப்ரொஃபஸர் அவர் அம்மா கிட்ட இதை நான் தான் டைம் இருக்கும்போது பண்ணேன், உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, பிடிக்காட்டி போடாதீங்க அப்படின்னும் போது அதுக்கு அவருடைய அம்மா வந்து நான் ஏன் பிடிக்காதுன்னு சொல்ல போறேன், இது எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து அவருடைய அம்மாவை ஃபீல் பண்ணிட்டு உன்னை புரிஞ்சிக்க இவ்வளோ நாள் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சாரி கேட்கும்போது அதுக்கு ப்ரொஃபஸர் வந்து உங்களை நீங்களே ப்ளேம் பண்ணிக்காதீங்க, எல்லாமே கூடிய சீக்கிரமாக மாறிடும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அடுத்த சீனில் அங்கிளை காட்டுறாங்க. குப்பையை தட்டிட்டு இருக்கும்போது முன்னாடி வந்து அதே லேடி அங்கிளை பார்க்க வர, அதுக்கு அங்கிள் வந்து நான் ஒன்றும் திருடெல்லாம் வரல அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த லேடி வந்து நான் உங்களை எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப காலு ஸ்லிப் ஆகி கீழே விழ போறாங்க. அதுக்குள்ள அங்கிள் வந்து அந்த லேடியை பிடிக்க அவ்வளோதான், அந்த லேடிக்கு இப்போ வெக்கத்தில் கண்ணெல்லாம் செவக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கிள் போகும்போது அந்த லேடியை பார்த்து கண் அடிச்சுட்டு வர போறாரு. ஸோ இப்படி இருக்க அடுத்த சீனில் ஹீரோயின் ஒரு பொண்ணை அடிச்சிட்றா. அதில் அந்த பொண்ணோடைய திங்ஸ் எல்லாம் கீழே விழவும் அப்போ தான் அந்த பொண்ணை பார்க்குறா. அது வேற யாரும் இல்லை, ஹீரோயினுடைய பேய் ஃப்ரெண்டு தான். இவ எந்த கோமால இருந்து வந்தானே தெரியல. ஹீரோயின் அவகிட்ட இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோமா அப்படின்னு கேட்க அதுக்கு அவளும் பார்த்தீங்கன்னா இல்லைன்ற மாதிரி பார்க்க அவளுக்கு பின்னாடி சுத்துற ரெண்டு பசங்க வர நீ நான்ற மாதிரி சண்டை போட்டுட்டு வர இருக்கானுங்க. ஸோ அந்த பொண்ணும் ஹீரோயினை திரும்ப திரும்ப பார்த்துட்டு போறா. அடுத்ததான் அந்த சீனியர் பொண்ணை நம்ம ஹீரோ பார்க்குறான். சீனியர் பொண்ணும் டாக்குமெண்ட்ஸ் பேப்பரை கலெக்ட் பண்ண தான் காலேஜ் வந்திருக்கிறேன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிறத ஹீரோயினும் பார்க்குறாங்க. மூக்கில் வேத்த மாதிரி அவ ஹீரோ கிட்ட வந்து சீனியர் பொண்ணுக்கிட்ட நாங்கள் லவ் பண்றோம் அப்படின்னு சொல்ல அந்த சீனியர் பொண்ணும் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டு போறாங்க. ஸோ சீனியரும் இப்போ நல்லா செட்டில் ஆகி இருக்கா போல. அடுத்தது ஹீரோ சீனியர் கிட்ட பேசினதுனால ஹீரோயின் வந்து கோவப்பட ஹீரோ வந்து சரி விடு அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்துறான். அடுத்த சில ஹீரோயின் தனியா இருக்க அவகிட்ட ஒருத்தன் வந்து அவனுடைய கிளப்பில் ஜாயின் பண்ண சொல்கிறான். பட் அதுக்குள்ளே சாங் வர அவனும் சாங்கை பார்த்து பயந்து ஓடிட்டான். ஹீரோயின் சாங்கை பார்த்து நீங்கள் எப்போ அந்த காலேஜ் முடிப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சாங் வந்து அதெல்லாம் தொழில் ரகசியம், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த கிளப் நேமை ப்ரொஜெக்டர்லாம் யூஸ் பண்ணி சாங் ரேங்க் போட்டு காட்டுறானுங்க. ஹீரோயின் வந்து தூங்கிடக்கூடாதுன்னு அவளுக்கு சாப்பிட ஃபுட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஹீரோ கிட்ட சொன்ன மாதிரியே இந்த கிளப்ல சேர்ந்து சும்மா அவங்களுடைய லைஃப் தக தகன்னு மின்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கே ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட இவனுங்க திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க, இப்போதைக்கு விட மாட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப இது கூட தெரியாம சாங் அவனுடைய தொண்டை தண்ணி வத்தி போற மாதிரி கத்திட்டு இருக்கிறான். ரேங்க் வந்து சாங் கிட்ட ஆள் இல்லாத கடைக்கு ஏன்டா டீ ஆத்துற அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவங்க போயிட்டானுங்கன்ற மாதிரி ஒரு அடியும் போட அடுத்தது ஹீரோ ஹீரோயினை சாங் ரேங்க் பிடிச்சி ஜாயின் பண்ண சொல்றாங்க. அதுக்கு ஹீரோயின் வந்து எனக்கு காலேஜ் வந்து ஹார்டா இருக்குது, ஸோ படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவும் இப்போ எனக்கு அமௌண்ட் தேவையில்ல, ஸோ நானும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல அந்த டைம்ல ரேங்குக்கு வந்து பேய் ஓட்ட ஃபோன் வருது. இதை பார்த்த சாங் ஹீரோ கிட்ட பாரு எத்தனை பேருக்கு உன்னுடைய ஹெல்ப் தேவைப்படுதுன்னு, நம்ம கிளப்ல சேர்ந்து நீ ஜாயின் பண்ணி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாமோ அப்படி இருப்போமா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் ஹீரோ கிட்ட இதை பத்தி பேசுறாங்க. சாங் சொன்ன மாதிரியே பேயை பார்க்கறது ஒன்றும் ஈஸியான விஷயம் கிடையாது, ஸோ நம்மளால முடியுதுன்னா நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோ வந்து நான் ஏன் பேய்க்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்குறேன். அதை கேட்டு ஹீரோயின் அந்த ஹஸ்பண்ட் டார்ச்சர் பண்ண பொண்ணு, சிங்கர் பொண்ணு, அடுத்தது அந்த சின்ன பையன், ஹாஸ்பிட்டலில் அந்த பேஷண்ட், இப்படி நிறைய பேருடைய ஆன்மாவும் நம்மளால சாந்தி அடைஞ்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்புறமா நம்ம ஹீரோ சாப்பிடும்போது அங்கிள் கிட்ட நீங்கள் எதுக்காக பேயை ஓட்டுறீங்க அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அங்கிள் வந்து பேயை பார்க்குற சக்தி எல்லாத்துக்கும் கிடைக்காது, நான் அந்த பேயை அதுங்க உலகத்துக்கு அனுப்பி ஹியூமனை அதுங்க கிட்ட இருந்து சேவ் பண்ணுறேன். பட் உனக்கு எதுக்கு பேய் ஓட்ட போக வேண்டாம்னு சொன்னேன்னா நீ பேயை பார்க்கவே பயந்த, கோஸ்டே உனக்கு பிடிக்காது, எல்லா கோஸ்ட்டும் ஃபர்ஸ்ட் கெட்டதே கிடையாது, நல்லதும் இருக்குது, இது உனக்கு கிடைச்ச கிஃப்ட்டு, இதை மட்டும் நீ சரியாக யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த சீனில் நம்ம ஹீரோ என்ன பண்ணியிருப்பான், அவங்களுடைய டீமில் சேர்ந்து சொப்பன சுந்தரி காரில் போய் அந்த பேய் இருக்கிற இடத்துக்கு வராங்க. ஹீரோயினும் நீ எப்படி ஒத்துக்கிட்ட அப்படின்னு ஹீரோ கிட்ட கேட்கும்போது அதுக்கு ஹீரோ வந்து நம்மளால ஏன் பேயை பார்க்க முடியுதுன்னு ஃபர்ஸ்ட் நம்ம ரீசனை கண்டுபிடிக்கணும் சரியா அப்படின்னு மாசா சொல்லிட்டு இப்போ மாசா தெரிக்க விடலாமா அப்படின்ற மாதிரி அந்த பேயை அட்டாக் பண்ண போகிறாங்க. அதோட இந்த சீரீஸ் வந்து முடியுது. எப்படி இருந்துச்சு? கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்கிறவங்க மறக்காம கீழே லைக் பண்ண மறந்துடாதீங்க. அது போக நம்ம சேனலுக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட்டுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னதுன்னா,
ஸோ வேறு எதுவும் பெருசாக இல்லைங்க, அது நான் தான். அதாவது இது நாள் வரைக்கும் மிஸ்டர் வாய்ஸ் ஓவர்னு சொல்லி உங்களை என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தது நான் தான். என்னடா இங்கே வாய்ஸ் வேறு மாதிரி இருக்குன்ற மாதிரி பயந்துடாதீங்க. ஸோ என்னென்னா அது வந்து வேறு மைக், அதாவது கண்டென்சர் மைக்கில் கொடுப்பேன். அது போக மூவி எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி மாடுலேஷன் வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். ஸோ அதனால தான் அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து நம்ம இஷ்டத்துக்கு பேசலாம் இல்லையா. சரி ஓகே, என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு புது சேனல் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன்.
ஆல்ரெடி இருக்கிற சேனல்லே ஒழுங்காக வீடியோ போடல, இதில் புது சேனலா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது எனக்கு கேட்குது. பட் என்னங்க பண்ணுறது, ரொம்ப நாள் ஆசை எப்படியாவது ஒரு சேனல் ஆரம்பித்து இந்த மாதிரி டேரெக்டாக உங்ககிட்ட பேசி அது மூலமாக உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்டை பேசணும்னு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அதனால டக்குன்னு யோசித்து பட்டுன்னு ஒரு புது சேனல் ஒன்று ஆரம்பித்தாச்சு. ஸோ அதுக்கான லிங்க் வந்து கீழே இருக்குது, மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதில் எந்த மாதிரியான கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஸ்ட்ரி கண்டென்ட், அதுக்கப்புறம் இந்த கோஸ்ட் வீடியோ, அப்புறமா ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இருக்கும் இல்லையா, ட்ரெண்டிங்கில் இருக்கிறது, ஸோ அதை பற்றியும் நான் பேச போகிறேன். ஸோ மறக்காமல் இந்த சேனலுக்கு நீங்கள் எப்படி ரெகுலராக உங்களுடைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி இந்த புது சேனலுக்கும் நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்கணும். ஸோ இந்த வீடியோவை ஒரு 20,000 பேர் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 1000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் கூட நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். சரி, ஓகே, நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்றதை நான் நம்புகிறேன். அது போக சேஃபாக இருங்க, உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.